கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தையும் சகல சகல பிரபஞ்சத்தையும் வணங்கி, என் குருமாரான என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, சிம்ம ராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும் இந்த பதிவு. ஓகேங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சரி, எப்போ நம்மளுக்கு குரு பயிற்சி வருது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு அப்படின்னா, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் தேதியானது ஒன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? அப்போ ரிஷபராசியில் ப ப பயிற்சி ஆகிறாருங்களா? அப்போ ரிஷபராசி பயிற்சி ஆகிறாருன்னா அப்போ ரிஷபராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? கிருத்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கும். ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இந்த நட்சத்திரத்தில் தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடம் முழுவதும் பயணிப்பார். அப்போ புரட்டாசி இருபத்தி நாலில் தான் வந்து வக்ரமாவார். வக்ரமாக ரிவர்ஸில் போவார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மிருகசி மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம், ரோகிணி நாலாம் பாதம், மூணாம் பாதத்தில் எண்டு முடிவார். ஓகேங்களா? இப்படி தான் அவர் பயணிப்பார். ஓகேங்களா? இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்கள். அப்போ என்ன நட்சத்திரம் சிம்மராசிக்காரர்களுக்கு வரும்? மகம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். அதே அது போல் பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் தான் சிம்மராசியில் பிறந்ததுக்கு உண்டான நட்சத்திர பாதங்கள். ஓகேங்களா? அப்போ இந்த சிம்மராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்துக்கும் கோச்சாரத்தில் ரிஷபராசியில் அவர் குரு பகவான் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்துக்கும் பொருத்த அதாவது கரெக்டான பொருத்தங்கள் இருந்ததுன்னா நம்ம அமைப்புகள் நல்லாயிருக்கும். அப்போ என்ன மாதிரி அமைப்புகள் இருக்கணும்? அப்போ அந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா சம்பத்ததாரைய, சேமதாரைய, சாதகத்தாரைய, மைத்திரதாரிய, இப்போ பரம மைத்திரதாரையாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு பலனுங்கள் ஓரளவுக்கு சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா என்ன பண்ணுங்க? அப்போ அப்படின்னு என்ன மாதிரி அமைப்பில் இருந்தாக்கா, அதாவது பணப்பகையாகவோ, முடக்கா முடக்க நட்சத்திரமாகவோ, பணப்பகை நட்சத்திரமாகவோ, வைநாசி நட்சத்திரமாகவோ, ஓகேங்களா, அதாவது அவயோகி நட்சத்திரமாகவோ, இல்லை நம்ம ஜாதகத்தில் இப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடியவன், மூணு கோடி ப மூணு கோடி பன்னெண்டு எட்டு கோடி மூணு கோடி ப ஆறு கோடி பன்னெண்டு கோடி எட்டு கோடியவனோட நட்சத்திர சாரத்தில் அமைப்பில் இருந்தாலோ, இல்லை மூணு மூணு ஒம்பது அப அபகோலி சாணத்தில் இருந்தாலோ, இந்த மாதிரி பல சாணங்கள் சொல்லலாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அஸ்தங்கப்பட்ட சாதம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர அமைப்பில் குரு நம்மளுக்கு இருந்து தசை நடத்தினா வச்சுக்கோங்க. அதை தசைங்கிறேன், நம்ம கோச்சாரத்தில் நம்ம பயிற்சி நடத்தினா வச்சுக்கோங்க. அப்புறம் எப்படி நம்ம நட்பலன் வரும்?
ஓகேங்களா? அப்போ சம்பததாரி சாததாரி சேமதாரி சாததாரி மைத்திரி இப்படி வந்துட்டா ஓகே. அப்போ இந்த மாதிரி பேடாக வந்துருச்சுனாக்கா அப்போ அந்த இடத்துல குரு பலன் என்ன கொடுக்குங்க? ஒன்றும் அதான் மக்கள் பற்றி என்ன வருது, பெருசான பலனா சொல்ல முடியல. ஓகேங்களா? எங்களுக்கு அஸ்ட்ராலஜி ஜோதிடர் சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு இந்த வருஷம் பூரா ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படிம்பாங்க. அது காரணம் என்னன்னா இதுதான். அப்போ ஜனனகால ஜாதகத்தை கொண்டு நம்ம வந்து பார்க்கக்கூடிய பலனால தான் நம்மளுக்கு சிறப்பான பலனை துல்லியமாக எடுத்துக்கிட்டு சொல்ல முடியுங்க. ஓகேங்களா? அப்போ பார்வைக்கு பலன் உண்டு. ஓகேங்களா? அப்போ அஞ்சாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், அப்போ ஏழாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்குறார், அப்போ ஒன்பதாம் பா தனது ஒன்பதாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போ இந்த பகுதியில் உங்களுக்கு நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ மற்ற ம மற்ற மற்ற பாயிண்ட்டை போகலாம் என்ன பண்ணுங்க? அப்போ எப்படியும் நாம் ஜனனகால ஜாதகத்தை கணிச்சு நம்ம பலனை சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. சரி வாங்க, பொதுவான கோச்சார பலனுக்குள்ளே சிம்மராசி நேர்களுக்கு கோச்சார பலனுக்குள்ளே போகலாம் வாங்க. சிம்மராசி நேர்களே வாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அவர் எத்தனையில் போகிறாரு? பத்தில் போகிறார் குரு. ஓகேங்களா? அப்போ இந்த சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கூடியவர் அவர்? அஞ்சு கூடியவர், எட்டு கூடியவர். அப்போ அஞ்சு கோடி எட்டு கோடி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பத்தில் பயிற்சி உங்கள் இப்போ தொடக்கம் பண்ணுறாரு. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு முன்னேற்றம் வருமா? திடீர்னு ஒரு முன்னேற்றம் வரும், ஒரு சிறப்படையுமா? ஓகேங்களா? அது நம்ம பார்த்து கொஞ்சம் உஷாராக ஃபாலோ பண்ணணுங்க. ஓகேங்களா? அப்போ எட்டு அஞ்சு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு மாந்திரிகம் ஜோதிடம் ஜோதிடராக இருக்கிறோம், அதை ஒரு தொழிலாக பண்ணுறோம். ஒரு மாந்த ஒரு மாந்திரிகமாக இருக்குது ஜோதிடமாக பண்ணுறோம், ஒரு ஆன்மீகமாக இருக்குது ஜோதிடமாக பண்ணுறோம், ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் ஒரு தொழிலாக பண்ணுறோம். ஓகேங்களா? ஒரு வக்கீல் ஒரு தொழிலாக பண்ணுறோம். அப்போ இந்த மாதிரி கார்த்த தொழில் தொழில் பண்ணுறோம். எல்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும், சொல்லி வச்ச மாதிரி புள்ளி போட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி மற்ற ம மற்ற அமைப்பில் இருக்கிற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சூதனமாக தான் அந்த தொழில் அமைப்பு பண்ண பண்ணணும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுக்கு அவர் எத்தனை இருக்கிறாரு? ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒம்பதுல இருக்கிறார், அஞ்சாம் பாரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற வாக்குறுதி நம்ம காப்பாற்றிடுவோம். நம்ம கொடுக்குற வாக்குறுதியில் ஒரு நேர்த்தி இருக்கும். ஓகேங்களா? அது இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பேச்சு மூலியமாக வருமானத்தை சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? நம்ம செயல்திறன் மூலியம் மூலியமாக நம்ம முயற்சி மூலியமாக நம்ம செயல்திறன் மூலியமாக நம்ம வருமானத்தை பார்க்குறது. ஓகேங்களா? நம்ம கொடுத்த வாக்குறுதி நம்ம காப்பாற்றணும். குடும்ப நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்பிக்கை பார்த்தோம்னா இந்த காலகட்டங்கள் நம்ம இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக நம்ம இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த சிம்மராசி நே நேயர்கள் குழந்தைங்களா இருக்கிறாங்க, ஒரு ஆரம்ப கல்வி படிக்கிறாங்கன்னா இந்த காலகட்டம் ஆரம்ப கல்வி சூப்பராக இருக்குங்க. நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க. ஓகேங்களா? சிறப்பான அமைப்பு ஏற்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் குடும்பமாக சேர்ந்து நம்ம பயணித்து வருமானத்தை சே சேர்க்கக்கூடிய பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வருடம் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ மூணுக்கு எத்தனை எத்தனை இருக்கிறாங்க?
மூணுக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கார். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரு டு ஊர், வெளி மாநிலம், வெளியூர், ஓகேங்களா, ஒரு ஆன்லைனு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவு நல்லா இருக்குங்க. இப்போ உள்ளூரில் குண்டு சட்டி குதிரை குதிரை ஓட்டி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக சொல்கிற யோகத்தை கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெருசான ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க நான் சொல்கிற மாதிரி வெளியூர் இப்படி இருந்து இப்படி இந்த மாதிரி டாட்டை தொட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க, நான் நல்ல முறையாக இருக்கும். இல்லை உள்ளு உள்ளுக்குள்ளேயே உலாத்திட்டு இருந்தாங்கன்னா அவங்க பெருசாக உதவிகரம் நாமளும் பண்ண முடியாது, அவங்க நம்மளும் நம்மளால அவங்களுக்கு பிரயோஜனம், அவங்களும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. இப்படி போயிட்டு இருக்குங்க. அது மாமன சாணமாக இருக்கட்டும், இளைய சகோதர சகோதர சாணமாக இருக்கட்டும், நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், இது இந்த அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட் அப் தான் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்காருங்க. ஏழாம் பார்வை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் தாயோட எண்ணத்தை நம்ம நிறைவேற்றுவோம், தாயோட அமைப்புகளை நம்ம சிற சிறப்பாக அவங்கள சந்தோஷப்படுத்துவோம், அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணுவோம். நம்மளோட உடல்நிலையை பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக வச்சுக்குவோம். அதை பாயிண்ட் அப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்ம உடம்புல ஒரு நோய் நொடி இருக்குன்னா அந்த நோய் நொடி தீர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துடும். அதே நம்ம தாயாருக்கு உடம்புல ஒரு பாதிப்பு இருக்குதுக்காக அவங்களுக்கு ஒரு பாதிப்பு நீக்கிறதுக்கு உண்டான ஒரு வா ஒரு ஒரு மருந்து ஒரு தீர்வு வந்துருங்க. ஓகேங்களா? வீடு வண்டி வாகனம் புதுசாக வாங்கக்கூடிய அமைப்பு, பல பழசு நம்ம இப்போ போட்டு ப புதுசாக புதுப்பிக்கிறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா அது கூட பெ பெறக்கூடிய லாபங்கள் அனைத்தும் நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக இப்போ கல்லூரி போகிறவங்க நல்லா சிறப்பாக இருக்கும். கல்லூரியில் முடிச்சுட்டு இந்த வருஷம் வேலை தொடங்குறவங்களுக்கு வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், அந்த படிப்பு நல்லா அவங்களை காப்பாற்றும். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகே, ஒரு கால்நடை வளர்த்துறவங்களுக்கு ஒரு ஒரு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்து தாயாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு அருவா ஒரு அருவ கல்யாணம் பண்ணுறது, ஒரு மா மாங்கலி பூஜை பண்ணுறது அனைத்துமே சிறப்புகள் கொடுக்குங்க இந்த இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு அவர் எத்தனை எத்தனை இடத்துல இருக்கிற இருக்கிறாருங்க? அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஆறாம் அஞ்சுக்கு ஆறில் இருக்கார் குரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட முதல் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்களை எண்ணத்தை நிறைவேற்ற முடியாது. ஒரு நோய் நொடி மருத்துவம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது பார்த்து நம்ம உஷாராக சூதானமாக நிதானமாக கையாளணும். அப்போ இப்போ சிம்மராசியில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது முதல் வந்து ஜோதிடத்தில் பிறந்தவங்களும் ஜோ ஜோதிட ஜோதிட மாதிரி இருக்கும்போது தொழில் ரீதியாக வருமானத்தை கொடுக்குன்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? இப்போ அதுவே ஒரு காரத்துவமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, ஜோதிட ஜோ ஜோதிடராக இருக்கிறவங்க, ஒரு மா ஒரு ஒரு மாந்திரத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சாணத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து பொறுமையாக அணுகணும் எல்லா விஷயத்தையுமே. எடுத்தமா கமுத்தமான கொடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்து டக்குன்னு போட்டுரும், லாக் பண்ணிடும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் நம்ம ஒரு காரத்துவம் நம்ம பார்த்து சிறப்பாக முறையில் நம்ம கரெக்டான முறையில் நம்ம அணுகி கரெக்டான ஒரு பேசிக்காக நம்ம வந்து நம்ம லைக் பண்ணலை, கொஞ்சம் நான் ஒரு அக்கறை எடுத்து ப க கவனித்து போகணுங்கிறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி போகணும். அதை பூர்வீகத்தில் பெருசாக தலையிட்டுக்காதீங்க. குலதெய்வத்தை குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் குலதெய்வம் லேட்டாக தான் உங்களுக்கு வேலை செய்யும். குலதெய்வம் மேலே கோவப்படாதீங்க. முதல் குழந்தை மேலே கோவப்படாதீங்க. சின்ன சின்ன செலவு வைக்கும், ஏதோ பிரச்சனை கொண்டாட விடும். சில குழந்தைங்களுக்கு உண்டான ப பாயிண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கருவு கலைஞ்சு குழந்தை குழந்தை கிடைக்கும். ஓகேங்களா? இல்லை ஃபஸ்ட்டு குழந்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிசேரியன் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க இந்த சிம்மராசி நேயர்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துக்கு அவர் எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல இருக்கிறாங்க? அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் கடனை கட்டிடலாமா? கட்டிடலாம். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனை சந்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஆட்களுக்கு போட்டு வேலை வேலை பார்க்குறவங்க, ஒரு கந்து வெட்டி ப ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, ஒரு ஆ ஆட்களை ஆட்களை போட்டு கேட்ரிங் கேட்ரிங் பண்ணுறவங்க, ஓகேங்களா? ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு மருத்துவ வச்சு நடத்துகிறவங்க, ஒரு சித்த வைத்தியம் வச்சு வச்சு நடத்துகிறவங்க, இவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு பாயிண்டப்பாக இருக்குங்க. நல்ல கார இது இது மூலியமாக சம்பாரித்து நல்ல ஒரு மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சிம்மராசினர்களுக்கு வரும். ஓகேங்களா? அதாவது அடுத்தவங்க கா காயத்துக்கு நம்ம மருந்து போடுறது, அடுத்த பிரச்சனை நம்ம தீர்வு சொல்கிறது. ஓகேங்களா? அப்போ அது ஒரு ஸ்டேஷன் பிரச்சனை நம்ம நன்மையை கொடுக்கும். ஒரு ஒரு கோர்ட்டு பிரச்சனை தான் நன்மை நன்மை கொடுக்கும். ஒரு நோய் நொடி பிரச்சனை தான் நம்மளுக்கு நன்மை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு பலனாக நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டாக்டர் நம்மளுக்கு கொடுக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அவர் எத்தனை இருக்கார்? நாலு இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கூட்டாக ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு மனைவி பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வண்டி வாங்க வா வாகனங்கள் வாங்குறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? இந்த குரு குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி பேரில் ப மனைவி பேரில் கூட்டாளிங்க பேரில் கலந்த மாதிரி தொழிலோ இல்லை வீடு வாசலோ இடமோ வா வாங்குறதுக்கு கூட சந்தர்ப்பங்களுக்கு கிடைச்சி கிடைக்கிறது வாங்கி பாயிண்ட் ஆஃப்ல கிடைக்குங்க, இனி கிடைக்கும். ஓகேங்களா? அதை நம்ம நம்பலாம். அதாவது அது ஷேர் மார்க்கெட், சீட்டாட்டம், சூதாட்டம், இந்த மாதிரி அமைப்புல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அவர் எத்தனை இருக்கார்? மூணில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ எட்டில் எட்டுக்கு அவர் மூணில் இருக்காருனாக்கா நாம் எதுலேயும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு விஷயமா இருக்கட்டும், ஓகேங்களா, அது ஊர் விட்டு ஊர் பயணமாக இருக்கட்டும், நாம் கொஞ்சம் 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 பார்த்து கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையோடு பயணிக்கணுங்க. அவ்வளோதான். மற்றபடி அதை சொல்கிறதுக்கு ஒரு பாயிண்ட்டை போகணும் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், ஒரு இன்சூரன்ஸ் நம்ம வந்து ஆடி அடிபட்டுருக்குது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒரு ஒரு கிளியர் ஆகி நம்மளுக்கு வரக்கூடிய அமௌண்ட்லாம் இருக்குதுனாக்கா அதில் பார்த்து சுதா சூதானமாக இருக்கணுங்க. இல்லை வரதுக்கு முன்னாடி இப்போ நம்ம கூட இருக்கிற ஆளுங்க அதை கொண்டு கணக்கு கணக்கு போட்டுருவாங்க, இந்த பணத்தை வந்து நம்ம அடிச்சிட்டுனான்னு அது ஏதோ ஒரு கணக்கு கொண்டு வந்து பிடிங்கிடுவாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதானமாக இதை நீங்கள் இப்போ பயணிச்சிங்கன்னா அது உங்களுக்கு தகும். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஒம்பதுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருங்க? ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ நம்ம தந்தை நல்ல ஒரு வருமானம் பெறவராக இருப்பார். ஓகேங்களா? அப்போ ஒரு ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோம், ஒரு அது ஜோதிட துறை எந்த எது ஆன்மீகத்தில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறை எதுனாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அது அந்த துறையில் அனை அனைவரும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருவாய் கொடுக்கும். ஓகேங்களா? நம்ம தந்தையார் இந்த காலகட்டங்களில் வருவாய், அவர் சொல்கிற சொல்லுகள் பலிக்கும், அவர் கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றக்கூடிய தருணம் இருப்பார் நம்ம தந்தையார். ஓகேங்களா? அத்த நம்ம சிம்மராசியை நம்ம குழந்தைங்க இருந்து தந்தையார் நான் ஜாதகம் அது போல் நடக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு பத்துலேயே இருக்கார். ஓகேங்களா? அப்போ பத்துக்கு பத்துலேயே இருக்காருனாக்கா நாம் சொன்னது மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ நம்ம காலகட்டங்களில் பத்துக்கு பத்துலேயே இருக்காருனாக்கா ஊரு டு ஊர் தொழில் அமைக்கிறது, மாவட்டம் மாவட்டம், மாநிலம் டு மாநிலம், இப்போ குழந்தைங்க பேரில் ஆரம்பிக்கிறது, குலதெய்வம் பேரில் ஆரம்பிக்கிறது, இல்லை குழந்தைங்களை எப்பயுமே அதில் முன்னோடியே வச்சுக்கிறது, இல்லை குலதெய்வத்துக்கு ஒரு அது ஒரு பார்ட்னராக சேர்த்திக்கிறது தொழிலில், இந்த மாதிரி காரத்தை டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். தொழில் எந்த மாதிரி தொழிலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? எந்த மாதிரி தொழிலாக இருந்தாலும் என்ன எப்படி நல்லாயிருக்கும்? ஃபஸ்ட்டு குழந்தைய ஆடு பண்ணணும். ஓகேங்களா? இல்லை குலதெய்வத்தை ஆடு பண்ணணும், இல்லை அவங்க பேரில் வைக்கணும். ஓகேங்களா? அவங்க அவங்களுக்கு காரியத்தை தொட்டு நம்ம செய்யணும், செஞ்சால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, அது பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு அவர் ரெண்டு பன்னெண்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ கிடைக்கக்கூடிய லாபத்தில் நம்மளுக்கு ஒரு விரயம் இருக்கா, சுப விரயமாக தான் இருக்கும். அப்போ அப்போ நம்மளுக்கு யாரு விரயமாக வருவா? நம்ம மூத்த சகோ சகோதரிகளும் நம்மளுக்கு விரயமாக வருவாங்க, நண்பர்கள் விரயமாக வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? சு அவங்களுக்கு சுப விரயமாக பண்ணி சந்தோஷப்படுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி கார்த்தத்துவமும் நம்மளுக்கு அமையும். ஓகேங்களா? அதுபோல் அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாயிண்ட் அப்பு, அதாவது பன்னெண்டுக்கு எத்தனை இருக்கிறாருங்க? பன்னெண்டுக்கு அவர் பதினொன்றில் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துக்கு அவர் பதினொன்றில் இருக்கார். அப்போ அப்போ நம்ம என்ன கொடுக்குங்க? நம்ம வெளியூர் பயணத்தினாலேயோ, ஓகேங்களா, நாம் ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறோம், ஒரு கிரிவலம் போகிறோம், ஓகேங்களா, ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம், ஒரு ஹேண்டிகேப்புக்கு ஒரு உதவி பண்ணுறோம், ஓகேங்களா, ஒரு அது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெரிய இடத்துலேருந்து வெளி அதாவது வெளிநாடு தொடர போகிறோம், வெளிநாடு தொடர போகிறோம். இங்கே உள்ளூர் உள்ளூரில் நம்ம மாவட்டத்து மாவட்டம் இப்படி பயணி பயணி பயணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு பேர், ஒரு அமைப்புகள் வரும். ஓகேங்களா? நம்ம பத்து ரூபா செலவு பண்ணோம்னா அந்த விரை என்ன பண்ணுங்க? நம்ம சுப விரயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது அது ஒன்றுக்கு டபுளாக கொடுத்துரும். என்னங்க பன்னெண்டாம் இடம் விரயசானங்கிறீங்க, அது லாபத்தில் பத்தில் குரு உட்காந்துக்கிறாரு இல்லைங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ பெரிய முதலீடாக சிறு தொழில் பெ பெரும் பெரும் தொழிலாக முதலீடாக மாறும். ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் அப்போ கொடுக்கும். அப்போ வெளியூர் வெளி மாநில தொடர் தொடர் தொடர்பு கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு வருவாய் வருவாய் கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுத்து நம்மளை பாயிண்ட் மெருகேற்றும். ஓகேங்களா? அப்போ அதில் நீங்கள் ஒரு கவனம் செலுத்தி போய் பண்ணினா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. சரி நேர்களே, சிம்மராசி நேர்களே, நான் சொன்னது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குன்னு நம்புகிறேன். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குது சொல்ல வேண்டியது, அதான் சொன்னால் டைம் பத்தாது, குறுகிய டைமில் சொல்லி முடிக்கணும். அதுக்கு டைம் நிறைய வீடியோ நிறைய டைம் ஓடிடுது, என்ன பண்ணலாம், ஓடிடுது. சரி ரைட்டுங்க. சிம்மராசி நேர்கள் பார்க்கும்போது நேர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சே நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கொஞ்சம் ஒரு ஆதரவு கொடுத்து சிறப்படை செய்யுங்க. ஓகேங்களா? நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோயில் வச்சுருக்கிறோம், வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவா அறக்கட்டளைங்கிற கட்டளையில் அறக்கட்டளையில் ட்ரஸ்ட்டில் நம்ம கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா, பெரியாண்டிச்சம்மா, கராத்தே முனியப்பன் இவங்களை வச்சு நம்ம வழிப வழிபட்டுட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு மூணு எனி டைம் வருஷம் பூரா பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறோம். ஏழை எளியோர்கள் நம்ம வந்து உதவி உதவிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பாரபட்சம் பா பார்க்காத பலன் சொல்கிறோம். ஓகேங்களா? அது ஆன்லைனாக இருக்கட்டும், நேர்முகமாக இருக்கட்டும். ஓகேங்களா? நம்ம எதுனாலும் நம்ம கேட்டு தான் செய்கிறாங்க. அது வரையும் நமக்கு நம்ம சந்தோஷம். நம்மளுக்கு நான் நிறையா கஸ்டமர், நிறைய பக்தர்கள்லாம் இருக்காங்க. அது வரையும் நம்ம சந்தோஷம். அது பெரிய நம்மளுக்கு ஒரு பெரிய கொடுப்பனை. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது போல் சந்தேகம் உங்களுக்கு தான் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெ தெரியப்படுத்துங்க. அதில் ஃபோன் பண்ணி நீங்கள் நம்ம ஃபோன் பண்ணி சந்தேகத்தை நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? நீ ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம், பார்த்துக்கலாம், நம்மகிட்ட பார்த்துக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம குருஜின்னு ஒருத்தர், நம்ம கிருஷ்ண குருஜி நம்ம வாக்கு சித்தர் நம்ம கோயில் ஆலயத்தில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா கல்லுக்கூடு சோழி பிரசன்னம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சிறப்பாக பார்ப்பார். அருள் வாக்குங்க அது. நீங்கள் எங்கேருந்து எந்த இடத்துல எந்த நாட்டு எந்த வெளிநாட்டில் எந்த எங்கே இருந்தாலும் நீங்கள் அங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோ கால் மூலியமாவோ இல்லை ஆன்லைன் மூ ஒரு ஃபோன் தொடர்பு மூலியமாவோ நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் வந்து பலனை தெரிஞ்சுக்கலாம். சிறப்பாக இருக்கும், துல்லியமாக இருக்கும். எந்த ஒரு காரியமாலும் கேட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம அருள் வாக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நம்ம நம்ம பலன் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, சிம்மராசி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். சிம்மராசி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.